தாத்தா கூப்பிட்டு பேசுகிறாரு. இங்கே பாருங்க, ரெண்டு பேருமே வாங்க இங்கே அப்படின்னு சொல்லிட்டு சித்து செல்லம்மா ரெண்டு பேருமே கூப்பிட்டு பேசுகிறாரு. எதுக்காக நீங்கள் போயிட்டு கல்யாண பத்திரிக்கை எல்லாருக்கும் வைக்காம இருக்கீங்க? அந்த மேகா கெட்டவன் எல்லாருக்குமே தெரியும். அவள் இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக எல்லாமே பண்ணிட்டு இருக்கா. அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்களும் இப்படி நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா பயங்கர கோவமாக பேசிகிட்டு இருக்காரு. இங்கே பாரு சித்து, நீ போயிட்டு எல்லாருக்கும் வந்து பத்திரிக்கை வை, எல்லாமே நல்லபடியாக நடக்கட்டும் போ அப்படின்னு சொல்கிறாரு. சரி தாத்தா, நான் நீங்கள் சொன்ன மாதிரி நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சித்து செல்லம்மா எல்லாரும் போகிறாங்க. போயிட்டு பத்திரிக்கை வைக்கிறாங்க. தெரிஞ்சவங்க எல்லாரையுமே கூப்பிடுறாங்க. கங்க்ராச்சுலேஷன்ஸ், உங்களுக்கு மேரேஜா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. சரி ஏதாவது சாப்பிட்டு போங்க, இல்லை இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இது தெரிஞ்ச எல்லா இடத்துலையுமே பத்திரிக்கை வச்சுட்டு கோயிலுக்கு வராங்க. கோயிலில் மேகாவோட பாட்டி மாமா ரெண்டு பேருமே சேர்ந்து நல்லா சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுவும் சாம்பார் சாதம் சூப்பராக இருக்குடா, சாப்பாடு நல்லா இருக்குல்ல, சாப்பாடு எப்படி இருக்குது பார்த்தியா? அங்கே மகேந்திரன் வீட்டில் இருக்கும்போது கறி மீனாக சாப்பிட்டுட்டு இருந்தேன், வாய்க்கு நல்லா சாப்பாடு கிடச்சிருந்தது. ஆனால் இப்போது நான் எப்படி கஷ்டப்படுறேன் பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு மேகாவோட பாட்டி சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் ஆமாம், நீ சொல்கிறது உண்மைதான், இந்த சாம்பார் சாதம் சூப்பராக இருக்குடா, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ சித்து செல்லம்மா ரெண்டு பேருமே கோயிலுக்கு வராங்க. கோயிலுக்கு வந்து பத்திரிக்கையை கொடுக்குறாங்க, சாமி கிட்ட வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ மேகா வராங்க. வந்த உடனே அந்த பத்திரிக்கை பிடிச்சி அப்படியே கிழிச்சு கீழே போடுறாங்க. அதை பார்த்த உடனே அவங்க பாட்டி மாமா ரெண்டு பேருமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ஏன் இவ இதெல்லாம் இப்படி பண்ணிட்டு இருக்கா, நல்ல காரியம் நடக்கும்போது ஏன் இப்படி பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. சரி சரி அங்கே கிட்ட போக வேணாம், இங்கேருந்தே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க. வர கோத்துக்கு சித்து வந்து அப்படியே மேகாவை தவடிலே ஒரு அடி அடிக்கிறாரு. ஏய் உனக்கு எவ்வளோ திமிருந்தா அப்படி பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், என்னை வந்து நீ கர்ப்பமாக்கிட்டு நீ செல்லம்மா கூட கல்யாணம் பண்ணுறதுக்காக எல்லாருக்கும் போய் பத்திரிக்கை வச்சு கூப்பிடுறியா? கண்டிப்பாக உனக்கு கல்யாணம் நடக்கவே நடக்காது, நான் இருக்கிற வரைக்கும் உனக்கு நடக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மேகா சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. செல்லம்மா பயங்கரமாக ஒரு மாதிரி டென்ஷனாக சித்து செல்லம்மா ரெண்டு பேருமே வீட்டுக்கு வராங்க. மேகா போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. போயிட்டு இங்கே பாருங்க, நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் அந்த சித்து மேலே, ஆனால் எந்த ஆக்ஷனும் எடுக்கிற மாதிரி தெரியலையே. அந்த சித்து போயிட்டு எல்லாருக்கும் பத்திரிக்கை கொடுத்துட்ருக்கான் இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு. அப்போது நான் கொடுத்த கம்ப்ளைண்ட் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு மேகா சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாருக்கிட்டேயும் போயிட்டு நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தா நான் கேட்க முடியாது, புரியுதா? உங்களுக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். அதோட டிஎன்ஏ செக் பண்ணால் மட்டும்தான் யார் அப்பான்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், அப்போது நீங்கள் எனக்கு எதுவுமே பண்ண மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மேகா சொல்கிறாங்க. நீங்கள் சொன்ன உடனே என்னால் ஆக்ஷன்லாம் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்கிறாங்க. நான் என்ன பண்ணுறேன்னு பாரு, கண்டிப்பாக அந்த சித்துவை விடவே மாட்டேன், அவனை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தாமல் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாங்க. போயிட்டு ரோட்டில் உட்காந்து கத்துறாங்க அப்படியே, என்னோட இந்த வயிற்றில் வளர்கிற குழந்தைக்கு காரணமே அந்த சித்து தான். உடனே எல்லாரும் வந்து பேட்டி எடுக்கிறாங்க. நியூஸில் டிவியில் எல்லாத்துலேயுமே சொல்லிட்டு இருக்காங்க, என்னை அவன் வந்து பலாத்காரம் பண்ணிட்டான், பண்ணிட்டு இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணுறதுக்கு ஊரெல்லாம் பத்திரிக்கை கொடுக்குறான், என்னோட வாழ்க்கையை காப்பாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேட்டி கொடுக்குறாங்க. டிவி எல்லாம் ஓடுது. அதை பார்த்தோன்னே சித்து வீட்டில் இருக்க எல்லாருமே பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. அவள் என்ன பண்ணி வச்சிருக்கா, அவளை உயிரோட விடவே கூடாது, அவளை கொன்னுட்டு நான் ஜெயிலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சித்து வேகமாக போறாரு. இல்லை இல்லை இப்போ எதுவுமே பண்ணாத, இப்போதான் நீ ரொம்ப பொறுமையாக இருக்கணும், அமைதியாக இரு சித்து அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. எதுவுமே பேசல, அப்படியே அமைதியாக இருக்காரு. உங்களை பார்க்கவே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எப்படி இருந்தீங்க இப்படி ஆயிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு செல்லம்மா சொல்கிறாங்க. வேற என்ன பண்ணுறது, அவள் பண்ணுற வேலைக்கு வேற என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சித்து சொல்லிட்டு இருக்காரு. இங்கே பாருங்க, எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் வந்து மனசை தளர விட்டுறாதீங்க அப்படின்னு செல்லம்மா சித்து கிட்ட சொல்கிறாங்க. சித்து அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காரு. இங்கே பாருங்க, நான் படிக்காதவ தான், ஆனால் நான் உங்களை நல்லா புரிஞ்சு வச்சுருக்கேன். நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் ஒரு தப்பு கூட பண்ண மாட்டீங்கன்னு என் மனசாட்சிக்கு தெரியும் அப்படின்னு செல்லம்மா.